தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இறைவன் நிலை எந்த எந்த இடத்துல எப்படி சொல்லி இருந்தாலும் இந்த காது கண்ணு மூக்கு வச்ச உருவங்களெல்லாம் விட்டுடுங்க. இறைவன் எங்குமே இருக்கிறான், எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறான், அணுக்குள்ளவும் இருக்கான், அண்டத்திலையும் இருக்கான், உயிர்களுக்கு உள்ளாக இருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அது எப்படி இருந்தால் அப்படி இருக்க முடியும் என்றதை மனசுல எண்ணி பாருங்க. அப்படி எல்லாம் வல்ல இறைவன் என்பது சுத்த வெளிதான். அதை மறக்க வேண்டாம், முதல்ல மனதில் வச்சுங்க. அதுக்கு தூய வெளின்னு சொல்லலாம், இறை வெளி என்று சொல்லலாம். ஆனா அது ஒன்றுமில்லைன்னுட்டு நினைக்கக்கூடாது. அதுதான் எல்லாவற்றையும் விட ஆற்றலுடையது. அதனால ஆல்மைட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், எல்லாம் வல்ல முழு முதற் பொருள் என்று சொல்லுவாங்க தமிழில். ஏனென்றால் இந்த உலகம் எவ்வளவு வலுவுடையது, சூரியனோட சேர்த்து பார்த்தா எவ்வளோ இருக்கும், அதுபோல எத்தனை கோள்கள் நம்ம வானத்தில் பார்க்குறோம், அவ்வளவும் ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ இருக்கும்னு பார்த்துங்க. அவ்வளவையும் சேர்ந்து லேசாக மிதக்க விட்டு கொண்டு தனக்குள்ளாக எல்லாமே உருண்டு இயங்கி கொண்டிருக்கிறது அந்த சுத்த வெளியில தான் என்று சொன்னா, அந்த சுத்த வெளி ஒன்றுமில்லாத பொருளா? கவனிச்சுப்பார். அது எல்லாம் வல்லமையுடையது ஆகையினால எவ்வளவு வல்லமையுடைய பொருளையும் மிதக்க விட்டுடுது. இதுவே அத்தாட்சி. அது எல்லாம் வல்ல முழு முதற் பொருள், எல்லாம் வல்லவன் இறைவன் சொல்றது இதனால தான். அதோட இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இடங்கள் எந்தெந்த இடத்துல மனதை செலுத்தி பார்க்க முடியும் எல்லாம் பாருங்க. சுத்த வெளி புக முடியாத, சுத்த வெளி இல்லாத இடம் இருக்க முடியுமா? அப்போ எல்லா இடத்துலையும் ஊடுருவி நிறைப்பது எது என்றால் அதுதான் சுத்த வெளிதான். அது இல்லாத இடமே காண முடியாது. ரெண்டாவது, அப்போ ஆல்மைட்டி எல்லாம் வல்லது சுத்தவெளி என்பதற்கும் எங்கும் ஊடுருவி நிறைந்தது தான் அந்த தெய்வ நிலை இறைநிலை என்பதற்கும் இது ரெண்டு அட்டாட்சி போதுமானது. அதுக்கு மேலே நான் இன்னும் மேலே பல அட்டாட்சிகளை கொடுக்குறேன். அப்புறம் அந்த சுத்தவெளி ஒன்றுமில்லைன்றதை விட அதில் ரெண்டு பொருட்கள், ரெண்டு கேரக்டர், தன்மைகள் அடங்கி உள்ளன. ஒன்று வேகம், இன்னொன்று விவேகம். வேகம் என்றது ஃபோர்ஸ், விவேகம் என்றது கான்சியஸ்னஸ். அப்போ அதுவே தனக்குள்ளாக இருந்த வேகத்துல அது ஒரு சிறு உருவத்துல சுற்று இயக்கமாக, வர்லிங் மோஷன் என்று சொல்லுவாங்க, சுழல் இயக்கமாக அலையாக தோன்றியது. எப்படி கடல்ல அலையாக தோன்றிய போது அலை வேறு கடல் வேறு என்று சொல்ல முடியாது. அதுபோல அந்த சுத்த வெளியாக உள்ள இறைவன் ஒரு சின்ன துண்டு துண்டு துண்டாக தன்னைத்தானே சுழல ஆரம்பிக்கிற போது அதுதான் விண் என்று, சக்தி என்றும் எனர்ஜி பார்ட்டிகள் என்ற ஆங்கிலத்திலையும் சொல்லக்கூடியது தான். அதை சூக்கும பொருள் என்று சொல்லலாம். ஏன்னா கையில பிடிக்க முடியாது, இருக்குது. அப்போ கடல்ல அலை போல இந்த சுத்த வெளியில இருக்கக்கூடிய ஒரு நுண்ணிய அளவு இறை சக்தி ஆகாசம். இப்போ இறைவெளி ஒண்ணு, ஆகாசம் ஒண்ணுன்னு எடுத்துக்கங்க. அது எங்கே பிறந்து எங்கே இருக்குது? சுத்த வெளியிலேயே பிறந்து அங்கேயே போறதுனால அதனுடைய வெளியினுடைய அழுத்தம் வேகமானது. அதை விட அழுத்தமும் கொடுக்கக்கூடிய சக்தியே இல்லை. அதனாலதான் சுற்றுப்புறத்துல எல்லாம் அழுத்திக்கிட்டு இருக்கிற போது தானே சுழல ஆரம்பிக்குது. இன்னும் சுழலுது, இன்னும் சுழலுது, எப்பவும் சுழண்டு கொண்டே இருக்கும் அந்த பார்ட்டிகள். விண் என்பது எப்பொழுதும் சுழண்டு கொண்டுதான் இருக்க முடியும். ஏன்? சுற்றிலும் உள்ள ஒரு அழுத்தம், இடைவிடாத அழுத்தம் அதை இயங்க செய்யுது. அப்போ அணு இயங்கிறது யாரால? அணுனாலேயா, அணுவை தாண்டி உள்ள இறைவனாலேயா? கவனிச்சு பாருங்க. இறைவனால தான் அணு இயங்குகிறது. அந்த இயக்கத்தின் வேகத்துல ஒரு இன்னொரு அலை, அந்த அலை தான் ஒவ்வொரு அணுவையும் தள்ளி நிறுத்துது. அதனால ஆகாசம் இந்த அலையும் இருப்பு நிலையும் சேர்ற போது அதை சுத்த வெளியே தான் இருப்பு நிலைன்னு சொல்றோம். மெய்யன்னு சொல்லுவாங்க. மெய்யன்னா அசையாதது. அப்ப அதுவே அசைகிற போது உயிர், மெய் அசைந்தா உயிர், இதான் இலக்கணம். ஆக அந்த உயிர் என்பது சக்தி, விண்ணு, ஆகாசம், சூக்குமம், என்ன பேர் ஒன்னாலும் சொல்லலாம். ரெண்டு மனதில் வச்சுங்க. ஒன்று தூய வெளி, ரெண்டாவது சக்தி.
நுண்பொருள் விண். அதிலிருந்து வரக்கூடியது சுழண்டு கொண்டே இருப்பதனால அந்த சுழற்சியினால எது அழுத்தி கொண்டிருக்கிறது? இறைவெளி. அதுல மோதுது இல்லையா? அந்த மோதல்ல இன்னொரு அலை உற்பத்தி ஆகுது. அந்த அலை சேர்ந்ததுதான் சுத்த வெளியில காந்தம்னு சொல்றோம். அது பிரபஞ்சம் முழுவதிலும். அதே போல நம்ம உடலுக்குள்ளாகவும், நம்ம உடலுக்குள்ளாக சுத்த வெளி இருக்குது. அந்த உயிர் ஓட்டத்துல அந்த உயிர் என்ற விண் சுழற்சி கொண்டே இருப்பதனால அதிலிருந்து வரக்கூடிய அலை சுத்த வெளியோடு சேர்ந்து காந்தமாகுது. இங்கே இருக்கக்கூடிய காந்தம் ஜீவகாந்தம், அங்கே இருக்கக்கூடிய காந்தம் வான் காந்தம். ரெண்டும் ஒன்று தான். ஆனாலும் இது எல்லை கட்டி தனி இயக்கமாக நடந்து வருது. இப்போ 4 முக்கிய பொருள் மனதில் வச்சுங்க. தூய வெளி ஒன்று, அப்புறம் சக்தி விண் என்பது 2, அதுதான் சுழல் அலை. அதிலிருந்து வரக்கூடியது விரிவு அலை என்றது 3. அந்த விரிவு அலையும் தூய வெளியை சேர்ந்த ஒரு கூட்டு தான் வான்காந்தம். நான் 4 புரிஞ்சுக்கிட்டா போதும், பிரபஞ்சமே அவ்வளவுதான், அதுக்கு மேலே இல்லவே இல்லை. எப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தம் தான் நிரம்பி இருக்கு. பிரபஞ்சத்துக்கு அப்பால இந்த கோள்களெல்லாம் உலவுற இடத்துக்கு பின்னால அப்பால எல்லா இடங்களுக்கும் அப்பால இருக்கிறது தான் சுத்த தூய வெளி. தூய வெளியாகவே இருக்குது இன்னும். அது எவ்வளவு இருக்குது, எவ்வளவு இது வரைக்கும் இயங்குதுன்றது யாராலையும் கணக்கெடுக்க முடியாது. அம்மாதிரி உள்ளதுதான் பிரம்மம், கடவுள், ஆதின்னு சொல்றோம்.